துரியோதனன் பற்றியும் அவனது தம்பிமார்கள் பற்றி தெரிந்த அளவுக்கு அவனது தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி தெரியாது. கர்ணன் படத்தின் மூலமாக அவன் மனைவி பானுமதிக்கும் யாரையோ நம்பாத துரியோதனன் தன் மனைவி மீது அபார நம்பிக்கை வைத்திருந்தான். அதற்கு உதாரணமாக ஒரு நாள் கர்ணனும் பானுமதியும் தனித்து தாயம் விளையாடி கொண்டிருக்கும் போது துரியோதனன் அங்கு வர அவனை கண்டதும் மரியாதை நிமித்தமாக பானுமதி எழுந்து கொள்ள தோல்வி பயத்தில் எழுந்து கொள்வதாய் தவறாய் நினைத்து எங்கே ஓடுகிறாய் என அவளது முந்தானையை பிடித்து கர்ணன் இழுக்க சேலையின் கோர்க்கப்பட்டிருந்த முத்துக்கள் சிதறி ஓடியது. முத்துக்கள் சிதறிய பின்தான் அங்கு துரியோதனன் நின்று கொண்டிருப்பதை கர்ணன் கண்டு எங்கே துரியோதனன் தவறாய் நினைத்து விடுவானோ என கர்ணன் பானுமதி இருவரும் விக்கித்து நிற்க சிந்திய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என ஒற்றை வார்த்தையில் இருவரையும் தவறாய் நினைக்காததை துரியோதனன் உணர்த்தி விடுவான். இந்த காட்சி படத்துல வரும்போது நட்பின் மீதும் மனைவி மீதும் எத்தனை பாசம், அன்பு, புரிதல் இருந்தால் இப்படி ஒரு வார்த்தை வரும்னு சிலாகித்தோம். புரிதல் இருந்தால்தான் நட்பு மலரும். ஆனா இருவேறு சூழலில் பழக்க வழக்கத்தில் வளர்ந்து ஒன்று சேர்ந்த கணவன் மனைவிக்குள் புரிதல் அன்பு வருவது அவ்வளவு சுலபமல்ல. அந்த மாதிரி புரிதல் வர பானுமதி ரொம்பவே மெனக்கெட்டாள். அந்த கதையின் தான் இன்னைக்கு இந்த Emali கதை பகுதியில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது துரியோதனன் பானுமதி திருமணம் காதல் திருமணம். காதலுக்கு உதவியது கர்ணன். பானுமதி கலிங்க நாட்டை ஆண்ட சித்ரங்கதனின் மகள். பானுமதி பருவ வயதை எட்டியவுடன் சுயம்வரத்திற்கு ஏற்பாடு செய்தனர். இளவரசனாக முடிசூடப்பட்டிருந்த துரியோதனன் சகுனியின் அறிவுரையின்படி பானுமதியின் சுயம்வரத்தில் கலந்து கொள்ள தன் தன் நண்பன் கர்ணனுடன் சென்றான். அந்த சுயம்வரத்தில் சிசுபாலன், ஜராசந்தன், பிக்ஷமகன், வக்ரன் போன்ற மாவீரர்களும் கலந்து கொண்டனர். சித்ரங்கதன் ஏற்பாடு செய்திருந்த சுயம்வர விதிகளின்படி இளவரசர்கள் அனைவரும் வரிசையாக நிற்க அரங்கத்திற்குள் வந்த பானுமதியின் அழகினைக் கண்டு அனைவரும் அதிசயித்து நின்றனர். ஒவ்வொருவரையும் பானுமதிக்கு அறிமுகப்படுத்தி கொண்டே வந்தனர். ஒவ்வொருவராக பார்த்து வந்த பானுமதி துரியோதனனை கண்டதும் சட்டென்ற அவனின் எதிர் திசையில் திரும்பிக் கொண்டாள். இந்த நிராகரிப்பு துரியோதனனுக்கு ஆத்திரத்தை உண்டாக்கியது. பானுமதி தன்னை நிராகரித்ததை துரியோதனனால் ஜீரணிக்கவே முடியவில்லை. அதனால் கோபமடைந்த துரியோதனன் பானுமதியை கடத்தி செல்ல முடிவெடுத்தான். இதனை தன் நண்பன் கர்ணனிடம் கூற நண்பனின் சொல்லை தட்டி பழக்கமில்லாத கர்ணன் அதற்கு ஒப்புக்கொண்டு இருவரும் அங்கிருந்த மற்ற இளவரசர்களுடன் போர் புரிய தொடங்கினர். சிசுபாலன், ஜராசந்தன் மாதிரியான பெரிய ஜாம்பவான்களால் கூட கர்ணன் மற்றும் துரியோதனனின் வீரத்தின் முன்பு எதிர்த்து நிற்க முடியாமல் திணறினர்.
அங்கிருந்த இளவரசர்கள் அனைவரையும் தோற்கடித்து பானுமதியை அஸ்தினாபுர கோட்டைக்கு அழைத்து வந்தான் துரியோதனன். துரியோதனனின் வீரத்தினை கண்கூடாய் கண்ட பானுமதி அவன் பால் காதல் கொண்டாள். பீஷ்மர் இந்த செயலை கண்டித்தார். கர்ணன் மீதான அவரின் வெறுப்பு அதிகமானது. தாங்களும் தங்கள் தம்பி விசித்திர வீரியனுக்காக அம்பை உட்பட மூன்று பெண்களை காசியிலிருந்து கடத்தி வந்தனீர்களே என அவரின் வாயை அடைத்து விட்டான். பானுமதி தன்னை போலவே சிவபக்தியில் சிறந்து விளங்குபவள் என அறிந்ததால் பானுமதியை காந்தாரிக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அனைவரும் பீஷ்மரின் சம்மதத்துடன் பானுமதியை மணந்தான் துரியோதனன். திருமணம் ஆனதே தவிர பானுமதி துரியோதனனுக்கு இடையில் ஒட்டுதலும் புரிதலும் இல்லாமலே காலம் கடந்தது. பானுமதி சுயம்வரத்தில் செய்த அவமதிப்பும் பாண்டவர்களின் ராஜ்யத்தை அடைவதிலுமே குறியாக இருந்ததால் மனைவியிடம் அன்புடன் பேசக்கூட அவனால் இயலவில்லை. திருமணமாகி மாதங்கள் பல கடந்தும் கணவனின் அன்புக்காக பானுமதி ஏங்கினாள். எல்லா தெய்வங்களையும் வேண்டினாள். அவள் தவம் பலிக்கும் வேளை வந்தது. ஒருமுறை முனிவர் ஒருவர் பானுமதியின் துயர் நீங்க மகிமை மிக்க மூலிகை வேர் ஒன்றை மந்திரித்து அவளிடம் கொடுத்து அதை பாலில் இட்டு கணவனுக்கு கொடுக்கும்படி கூறினார் முனிவர். பானுமதியும் அதன்படியே பால் காய்ச்சி அதில் இனிப்பும் முனிவர் தந்த வேரையும் அதில் சேர்த்து துரியோதனனின் வருகைக்காக பானுமதி காதலுடன் காமத்துடன் பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் அன்றைய இரவினை நல்ல பொழுதாக காத்திருந்தாள். அன்றைய தினம் பௌர்ணமி. இரவின் இரண்டாம் ஜாமத்தில் அந்தப்புரம் வந்தான் துரியோதனன். அப்போது அவன் மது அருந்தியிருந்ததாலும் மனைவி மீது கொண்ட கோபத்தினாலும் ஆசையுடன் பானுமதி நீட்டிய பால் கிண்ணத்தை தட்டிவிட்டான். தூர விழுந்த கிண்ணத்திலிருந்த பால் தரையில் சிந்தியது. அப்போது அந்த பக்கமாய் சென்று கொண்டிருந்த தக்ஷகன் என்ற பாம்பு அந்த பாலை குடித்தது. தக்ஷகன் சர்ப்பங்களின் ராஜன். பாலை பருகியதும் அதிலிருந்த வேரின் வசிய சக்தியால் அவனுக்கு பானுமதி மீது ஆசையும் நேசமும் பிறந்தது. உடனே அவன் பானுமதி முன் தக்ஷன் தோன்றி தன் காதலை வெளியிட்டான். இது முறையற்ற காமம் என பானுமதி வாதாடினாள். தன்னை வருத்தி அழைத்து அவள்தான் என்று தக்ஷன் வாதாடினான். பதிவிரதையான பானுமதி இந்நிலைக்காக பதறினாள், துடிதுடித்தாள். பானுமதியின் அவமதிப்பு தான் துரியோதனன் மனதை உறுத்தியதே தவிர தன் மனைவியின் கற்பு நெறி மீது எந்தவித சந்தேகமும் இல்லை. தான் அவளது அன்பையும் பிரேமையையும் புரிந்து நடக்காததால் விளைந்த விபரீதத்தை எண்ணி தவித்தான். தக்ஷன் கால்களில் விழுந்து தன் மனைவியின் கற்பை காக்க வேண்டினான். தக்ஷன் பாம்பு எனினும் பண்பு மிக்கவன். பாலில் கலந்திருந்த வேரின் சக்தியால் தான் அவன் உள்ளம் பானுமதியை விரும்பியது. ஆனாலும் பானுமதியின் உள்ளத்தினையும் துரியோதனனின் தவிப்பையும் உணர்ந்த அவன் அவளுக்கு களங்கம் விளைவிக்க அவன் விரும்பவில்லை. அதே நேரம் பானுமதியின் அன்பை இழக்கவும் தக்ஷன் தயாராக இல்லை. எனவே ஒரு நிபந்தனையை தக்ஷன் விதித்தான்.
அந்தபுரத்தில் அமைந்துள்ள அரச விருட்சத்தின் அடியில் உள்ள புற்றுக்கு பௌர்ணமி தோறும் பானுமதியை காண வருவேன். பானுமதி புற்றில் பால் ஊற்றி என்னை உபசரித்து வணங்கி அனுப்ப வேண்டும். அப்போது அவள் கற்புக்கு களங்கம் இல்லை என்பதற்கு சாட்சியாக அவளின் கணவனான துரியோதனனும் என்னை வணங்க வேண்டும் என்று கூறிவிட்டு தக்ஷன் மறைந்தான். அன்றிலிருந்து பௌர்ணமி தோறும் தக்ஷனுக்கு பாலூற்றி வணங்கி வந்தாள். பானுமதியோடு துரியோதனனும் பயபக்தியோடு தக்ஷனை காண செல்வான். இந்த நிலைக்கு தானே காரணம் என்பதை உணர்ந்த துரியோதனன் அன்றிலிருந்து பானுமதி மீது அன்பு செலுத்த ஆரம்பித்தான். இருவருக்குள்ளும் புரிதலும் நெருக்கமும் அதிகமானது. துரியோதனன் மற்றும் பானுமதியின் காதலின் அடையாளமாக அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தனர். பெண் குழந்தைக்கு லட்சுமணா என்றும் ஆண் குழந்தைக்கு லட்சுமணகுமாரன் என்றும் பெயர் வைத்தனர். துரியோதனனின் மகள் கிருஷ்ணரின் மகன் சாம்பாவை திருமணம் செய்து கொண்டான். மகன் லட்சுமகுமாரன் போரில் அர்ஜுனனின் மகன் மாவீரன் அபிமன்யு கையால் கொல்லப்பட்டான். குருக்ஷேத்திர போரில் துரியோதனன் விழுந்ததும் அவனோடு பானுமதியும் இறக்கும் வரை பானுமதி துரியோதனனுக்கு இடையிலான காதலும் நெருக்கமும் புரிதலும் தொடர்ந்தது. எத்தனைதான் ஆஸ்தி அந்தஸ்து ராஜபோக வாழ்க்கை இருந்தாலும் கணவனின் அன்பு ஒரு பெண்ணுக்கு கிடைக்கலனா என்ன கதி நேரும் என்று பானுமதி கதையின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கினீங்க அதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு பிடிச்சி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.